முரளி அன்னைக்கு தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருந்தாராம். வேலை அதிகமா இருந்ததுனால ரொம்ப அசதியாவும் ரொம்ப யோசனையோடையுமே இருந்தாராம். அடுத்தடுத்து வேலைகள் இருக்கே, இதை எப்படி செய்ய போறோம்னு யோசனையில இருக்கும் பொழுது ஊர்க்காரங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்களாம். ஒரு பொது காரியமா நம்ம ஏரியால மின் விளக்கு ரொம்ப நாளா எரியல, அந்த மின் விளக்கை சரி செய்ய சொல்லி பல மனு கொடுத்தோம், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல. நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடலாம் வாங்கன்னு இவரை கூப்பிட்டாங்களாம். போராட்டமா? இதுக்கெல்லாம் என்ன கூப்பிடாதீங்க, நான்லாம் இதுக்கெல்லாம் வந்து வரமாட்டேன், நீங்கெல்லாம் போங்க அப்படின்ட்டு அனுப்பி விட்டுட்டாராம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவரோட மகள் அடிபட்டு கீழே விழுந்து கிடந்தாங்களாம். ஆனா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவரோட மகளை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டாங்களாம். ஊர் மக்கள் கூப்பிடும் போதே போயிட்டு வாங்கன்னு அறிவுறுத்தின அவரோட மனைவி இப்ப சொன்னாங்களாம், இப்ப புரியுதா, எல்லாரோடையும் சேர்ந்து இணக்கமா வாழ்ந்தா மட்டும்தான் நமக்கும் உதவி கிடைக்கும், நம்மளும் மத்தவங்களுக்கு பயனோட இருப்போம். சமூகத்துல இருக்கிறவங்களோட சேர்ந்து நம்மளால வாழ முடியாம இருந்ததுன்னா நம்ம படிச்ச படிப்புக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டாங்களாம். முரளியும் தன் தவற உணர்ந்து நானும் உங்களோட மின்விளக்குக்காக போராட வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் சேர்ந்துதான் இருக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாராம். இப்ப இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். மத்தவங்களோட சேர்ந்து பழகவோ மத்தவங்களோட சேர்ந்து ஒரு செயலையோ செய்ய முடியாதவங்க என்னதான் நல்லா படிச்சிருந்தாலும் அவங்க கல்வி கற்ற எந்த பயனுமே கிடையாது. சமூகத்தோட கூடி வாழ தெரிஞ்சவங்க மட்டும்தான் அறிவுடையவர்கள் அப்படின்னு இந்த குறள் நமக்கு சொல்லுது. நன்றி, வணக்கம்.